ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் குழந்தைங்கள வந்து இன்றைக்கி ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்புகிற வீடியோ தான் உங்களுக்கு வந்து நான் காட்ட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து 3 பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி தக்காளி சாதம் தான் செய்ய போகிறேன். அதுக்காக வந்து மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து அரிசி வந்து கழுவி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நான் வந்து இந்த டம்ளரில் 4 டம்ளர் அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம தக்காளி சாதம் செய்யறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ் மேலே வந்து குக்கர் வச்சுருக்கேன். இப்போ குக்கர் சூடானதுமே வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி, இப்போ நான் வந்து முட்டை வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். முட்டை வந்து நான் வறுவல் செஞ்சு கொடுக்க போகிறேன் பசங்களுக்கு. இப்போ குக்கரில் நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுமே வந்து பிரியாணி இலை 3 போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பட்டை ஒரு 3 துண்டு சின்னதாக போட்டுக்கிறேன். 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதுலேயே வந்து 6 கிராம்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சோம்பு போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டேன். இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நம்ம நல்லா வந்து எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து தக்காளி, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதில் வந்து நான் தேவையான அளவுக்கு வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கல் உப்பு சேர்த்ததை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சேர்த்துக்கிறேன் மிளகாத்தூள். இப்போ இதுலேயே வந்து ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். இப்போ இது போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இந்த டம்ளரில் 4 டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். அந்த டம்ளரில் வந்து நான் இப்போ 8 டம்ளர் அளவுக்கு வந்து நான் தண்ணி ஊற்ற போகிறேன். எனக்கு வந்து கரெக்டாக வந்து ஈக்குவலாக ஊற்றினோன்னா எனக்கு சாப்பாடு நல்லா வெந்து வந்துடும், எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருந்த அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அரிசி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதில் நான் மொத்த அரிசியும் சேர்த்துட்டேன். நான் வந்து 8 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து 6 டம்ளர் சேர்த்தேன். இப்போ வந்து 2 டம்ளர் தண்ணி வந்து இப்போ நான் சேர்த்துக்கிறேன். அரிசி கழுவுன தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த டைமில் நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். இப்போ இதில் வந்து நான் புதினா இலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இப்போ நான் வந்து மூடி போட்டுட்டேன். இப்போ இது வந்து 3 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் முட்டையை வந்து ஓடெல்லாம் பிரிச்சுட்டு முட்டையை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பாதி பாதியாக. இப்போ வந்து சாப்பாடு வந்து வெந்துருச்சு, 3 விசில் வந்துருச்சு. நான் வந்து எடுத்து பக்கத்தில் வச்சுட்டேன். இப்போ வந்து நான் வந்து அந்த அடுப்பு மேலேயே வந்து தோசைக்கல் வச்சுருக்கேன். இப்போ கல் சூடானதுமே வந்து இதில் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து குக்கர் ப்ரெஷரெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுடணும். இப்போ இதில் வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதிலே வந்துட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த முட்டையை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒன்று ஒன்றா இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி எல்லா முட்டையும் சேர்த்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே வந்து விட்டுடணும். இப்போ பாருங்கள், நம்ம இதை வந்து இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மொத்தமாக வந்து திருப்பிட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் இப்படியே விட்டுடலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். லைட்டாக மிளகுத்தூள் வந்து இது மேலே சேர்த்துக்கிறேன் நான். இப்போ மிளகுத்தூள் போட்டு ரெண்டு சைடும் வந்து நல்லா திருப்பி எடுத்துட்டு அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், இப்போ வந்து முட்டை வறுவல் ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ வந்து என்னோடய ஸ்டைலில் வந்து முட்டை வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பசங்களை ரெடி பண்ணணும் ஸ்கூலுக்கு போகிறதுக்காக. இப்போ பாருங்கள், தீபிகா குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்துட்டாங்க. இப்போ நான் வந்து தலை வாரிக்கிட்டு இருக்கேன். ஒரு சைடு வந்து நான் ஜடை பின்னி விட்டுட்டேன். அடுத்த சைடு வந்து நான் ஜடை பின்னிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு சைடு வந்து ஜடை பின்னி விட்டுட்டேன். இதுக்கப்புறம் இவங்க சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பணும். அடுத்து வந்து நான் காவியாவுக்கும் வந்து ஜடை பின்னி விடணும். இப்போ பாருங்கள், காவியாவுக்கும் நான் ஜடை பின்னி விட்டுட்டேன். இதுக்கப்புறம் காவியா வந்து சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்புவாங்க. இப்போ போய் நான் பவுட்ரு வச்சு பொட்டு வைக்கணும் பசங்களுக்கு. இப்போ பாருங்கள், டெய்லி இந்த மாதிரி தான் நடக்கும் எங்கள் வீட்டில். அவங்களுக்கு பவுட்ரு கூட சரியாக அடிக்கவே தெரியாது. இப்போ நான் தான் பவுட்ரு வந்து அடிச்சுட்டு இப்போ பொட்டு வைக்கிறேன். நான் வந்து சாந்து பொட்டு தான் வைப்பேன். இந்த பொட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தீபிக்கு வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ காவியாவுக்கு பவுட்ரு வச்சு பொட்டு வைக்கணும்.
இப்போ வந்து இவங்களுக்கு பொட்டு வச்சுட்டு நான் தீபிகாவுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து கட்டணும். லஞ்ச் பாக்ஸ் கட்டி அவங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், சுட சுட தக்காளி சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ குக்கர்லேருந்து எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து டிஃபன் பாக்ஸில் வந்து தக்காளி சாதமும் அதுக்கப்புறமா வந்து முட்டை வறுவல் எடுத்து வச்சுருக்கேன். வாட்டர் பாட்டிலும் தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம பேக்கில் எடுத்து வச்சு அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சி விட்டுடணும். இன்றைக்கான லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் பாக்ஸுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ் கட்டி குழந்தைங்கள வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு வந்து அனுப்பிச்சி விட்டுட்டேன். இதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.